வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு ஏப்ரல் மாத இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு எவ்வாறாக அமையுதுன்னு பார்க்கலாம். இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இந்த வருடம் தமிழ் வருடம் பதினஞ்சு நாளும் அடுத்த பதினஞ்சு நாள், அதாவது ஏப்ரல் மாதம் பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதிக்கு மேலே புது வருடமே வந்துடும். இது சோபகிருது வருடம் அப்படிங்கிற புது வருடம் இருக்கும். இது சுபகிருது. அதனால் இந்த ஏப்ரல் மாதம் மட்டும்தான் இந்த அம்சங்கள் உண்டு. அந்த அடிப்படையில் இந்த ஒன்றாந்தேதி முதல் முப்பதாம் தேதி ஏப்ரல் முடிய இருக்கிற கிரகநிலைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ கிரகநிலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியன் ரெண்டு விதமாக, அதாவது மீனத்துலேயும் மேஷத்துலேயும் மாறி மாறி பிரவேசிக்கிறார். முதல் பதினஞ்சு நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் மீனத்துலேயும் அடுத்த பதினஞ்சு நாள் மேஷத்துலேயும் பிரவேசிக்க போகிறாரு. மேஷத்தில் பிரவேசிக்கிற சூரியன் போது வருடப்பிறப்பு அப்படின்னு ஒன்று வந்துடும். தமிழ் வருடப்பிறப்பு அப்படிங்கிறது வந்துடும். சனி பகவான் திருக்கணிதப்படி கும்பத்தில் தான் இருக்கிறாரு. இருபத்தி ரெண்டாம் தேதி ஏப்ரல் முடிய குரு பகவானுடைய இருப்பிடமும் மீனத்தில் சொந்த வீட்டில் இருக்கிறாரு. இருபத்தி ரெண்டாம் தேதி ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பகவான் மேஷத்தில் வரப்போகிறாரு. ஆலயங்கள்லாம் குரு பெயர்ச்சி விழா எடுக்கிறாங்க. இப்போ இந்த மாதத்தில் தான் ஏப்ரலில் தான் குரு பெயர்ச்சி நடக்குது. ஸோ அது அந்த அடிப்படையில் குரு பெயர்ச்சியோடைய பலன்கள் தனியாக ஒரு வீடியோவாக கொடுப்போம். இப்போ இதில் என்ன ஆயிடுச்சு, இப்போ இந்த சூரியன் அதுக்கடுத்தது பெரிய கிரகம் அப்படின்னு இடத்துல மாதம் மாதம் மாறுறது, செவ்வாய் மாறுறாரு. செவ்வாய் மீ மித மிதுனத்தில் இருக்கிறாரு. ராகு பகவான் மேஷத்தில் இருக்கிறாரு. கேது பகவான் துலாத்தில் இருக்கிறாரு. சுக்கிரன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மேஷத்தில் இருக்கார். ஆறாம் தேதி ஏப்ரல் மாதத்துக்கு மேலே ரிஷபத்துக்கு வராரு. புதன் வந்து பதினாறாம் தேதி மார்ச் முடிய மீனத்துலேயும் திரும்ப வந்து முப்பத்தோராம் தேதி முடியவே அவர் வந்து மேஷத்தில் இருக்கிறார். ஆக ஏறக்குறைய பார்க்கும்போது எல்லா கிரகங்களும் சொல்லியாச்சு. சந்திர பகவான் ஆயிலி நட்சத்திரத்தில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி பிறக்கிறதுனால சந்திர பகவான் கடகத்தில் இருப்பார். ஸோ இப்படி உள்ள அமைப்புகளுக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கு எவ்வாறாக அமையிறதுன்னு பார்க்கலாம். வணக்கம் நேர்களே, ரிஷபராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் எவ்வாறாக அமையுதுன்னு பார்க்கலாமா? இந்த ரிஷபராசின்னு பார்க்கும்போது கிருத்திகை ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் ரிஷபராசி. ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள் ரிஷபராசி. மிருகசீரிடம் ஒன்று இரண்டு பாதங்கள் ரிஷபராசி. இப்போ ரிஷபராசிக்கு அதிபதி பகவான் சுக்கிரன். எங்கே இருக்கார்? மாதத்தின் முற்பகுதியாக எடுத்துக்கூட மேஷத்தில் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. மாதத்தின் பிற்பகுதியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு சுக்கிர பகவான் நியாயமாக அவருடைய ராசி ரிஷபராசிக்கே வரார். விசேஷம். இந்த ரிஷபராசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்துக்கு ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் சாதகமான ராஜகிரகம் வலுவான நிலையில், குறிப்பாக ஏழு பன்னெண்டுக்கு வேண்டிய சாதகமாக இருக்கிறாரு. ரிஷபராசிக்கு யோகாதிபதி பகவான் சனி நல்ல நிலையில், இன்னும் சொல்லப்போனால் பத்தாம் இடத்துல மிகச்சிறந்த ஒரு அமைப்பை தரக்கூடியதாக கும்பத்தில் உட்கார்றாரு. இது விசேஷம்.
அப்போ குரு பகவான் பதினோராம் வீட்டில் மாதத்தின் முற்பகுதி பதினொன்றில் சூரியனும் குருவும் இருப்பாங்க. மாதத்தின் பிற்பகுதி, அதாவது ஏப்ரல் மாதம் பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் மேஷத்துலேயும், இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே குறிப்பாக குரு பகவான் மேஷத்துலேயும் வரார். ராகு ஏற்கனவே மேஷத்தில் இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த கேது பகவான் ஏழாம் வீட்டில் இருப்பார். இப்படி தான் அமைப்புகள். இது சாதகமான பலனான தருணம். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது சில விரயங்களை நம்ம தவிர்க்க முடியாமல் போகலாம். விரயங்கள் என்ன? வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, சொத்து சுகங்கள் வாங்குறது மட்டும் இல்லாமல் நகை நட்டுகள் வாங்குறது, இதற்கான கோல்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இதற்கான வாய்ப்பெல்லாம் ரிஷபராசிக்கு ஏப்ரலில் அமையும். அது நல்ல பலன் தருங்களா? நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது தயாராக இருக்கேன். அப்போ இன்வெஸ்ட் பண்ணால் பெனிஃபிட்டபுளாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? பெனிஃபிட்டபுளாக இருக்கும். அப்போ நம்ம பெனிஃபிட்டபுளாக இருக்கிறதுக்கு தானே நம்ம இந்த மாதிரியான ஒரு ராசி பலனை மாதம் மாதம் பார்க்குறோம். அதெல்லாம் நமக்கு சாதகமான பலனை தரணும் இல்லையா? தரும் அப்படிங்கிறது தான் ஒரு ஜோதிடர் உத்தரவாதம் தரணும், தரும். ஆரோக்கிய குறைபாடுகள் எந்த பிரச்சனையும் இல்லை. உதாரணத்துக்கு இப்போ கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் ரிஷபராசிக்காரங்க, அவங்க ரொம்ப பிரமாதமாக இருக்குன்னு சரி, ரிஷபத்தில் சந்திரன் உச்சன் பெறுவார். சந்திரன் மனோகாரகன், மனோகாரனாக இருக்கக்கூடிய உச்சன் பெறும்போது அமோகமான பலனை தரணும். ஏற்கனவே சுக்கிரன் சாதகமாக இருக்கிறாரு, இது ஒரு பக்கம். அப்போ நம்ம அடுத்தது ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரனுடைய நட்சத்திரம் தான், சந்திரன் வலுவான நிலையில் இருக்கிறாரு. மாதம் பிறக்கும்போது ஆயில்யத்தில் பிறக்கிறது சாதகம். அப்போ மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு யார்? செவ்வாய் அதிபதி, நட்சத்திராதிபதி செவ்வாய். செவ்வாய் ஏற்கனவே ரெண்டாம் வீட்டில் வலுவான நிலையில் இருக்கிறாரு, குறிப்பாக மிதுனத்தில். இதை விட என்ன வேணும்? இப்படி ஒரு சாதகமான பலன் இருக்கும் பொழுது இது இப்போ கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க பொருளாதாரத்தில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கும். முதலீடுகளை கொஞ்சம் அதிகப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கும். இந்த முதலீடுகள் போய் எங்கள் இடத்துல முடக்கங்கள் ஏற்படலாம். ஒரு நிலம் வாங்குகிறோம், அது போய் முடக்கங்கள் வரலாம். அப்போ முடக்கங்கள் வரும்போது அசட் ஆகிடுது. அந்த சொத்தோட மதிப்பு கூடும் பொழுது நம்ம இந்த காலகட்டத்துக்கான பொருளாதாரத்தை நம்ம இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வைபவங்கள், திருமண சம்பந்தமான செலவுகள், நம்ம உறவு முறையில் இருக்கக்கூடிய ஒற்றுமைகள், இதை நம்ம நிலைநாட்டக்கூடிய அதற்கான முயற்சிகள், அதெல்லாம் வெற்றி அடையும். இப்போ பொருளாதாரத்தில் எந்த அளவுக்கு நமக்கு வந்து சாதகப்படும் அப்படின்னா பொருளாதாரத்தில் மிகச்சிறந்த அளவில் உங்களுக்கு தாராளமாக ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மிருகசீரிட நட்சத்திரம் ரிஷபராசியில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க நடுத்தர வயதை எட்டக்கூடியவராக இருக்கிறவங்க, குறிப்பாக ஒரு நாற்பது வயதில் இருக்கிறவங்க செவ்வாய் தசை வரும். செவ்வாய் தசை வரும்போது அவங்களுக்கு வந்து லேண்டெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் வரலாம். லேண்டில் வீடு கட்டுற வசதிகள், இதில் சின்ன சின்ன தவறுகள், குளறுபடிகள், இதனால் இருக்கிற விவகாரங்கள் இதெல்லாம் வரும். இதெல்லாம் நம்ம கவனமாக எடுத்துக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். இதனால் நம்ம வந்து எதை நம்ம தவிர்க்க முடியும் அப்படின்னா தவிர்க்கவே முடியாது, தவிர்க்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆனால் அதில் நம்ம எச்சரிக்கையாக இருக்கலாம். தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் எச்சரிக்கையாக இருக்கணும். எச்சரிக்கையாக இருக்கும்போது என்ன மாதிரி பலன்கள் நமக்கு கொஞ்சம் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி நமக்கு இருக்கிற சுகங்களை பெருக்கிக்கலாம். இதற்கான வாய்ப்புகள் தான் நம்ம ரிஷபராசிக்கு சொல்கிறோம். குறிப்பாக மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் ச ச நியாயமாக செவ்வாயுடைய செவ்வாயுடைய நட்சத்திரங்கிறதுனால அவருக்கு ந நடுத்தர வயதில் சனி தசை வந்துடும், நான்காவது தசையாக. அப்போ செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய் தசை தான் முதல்ல தொடங்கும். செவ்வாய், ராகு, குரு, சனி வரும்பொழுது பொருளாதாரத்தில் சில சிக்கல்கள் தரும். அது எப்போ வரும்? நாற்பது வயதுக்கு மேலே தான் வரும். இப்போ நாற்பது வயதிற்கு மேலே, முப்பத்தஞ்சு நாற்பது வயதுக்கு மேலே வரக்கூடிய ஏழு வருடம் தான் இருக்கும். அதாவது இந்த ஏழு வருடன்றது செவ்வாய் தசையோடைய ஜனனகால தசை. நான் சனி தசைங்கிறது பத்தொம்போது வருஷம். சனி தசை தான் நான் திரும்ப சொல்கிறேன் நாலாவது தசைன்னு கரெக்டாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா என்ன நான் நான் சொல்ல வந்த கருத்து, செவ்வாய் தசையில் தொடங்கக்கூடியவர்களுக்கு சனி தசை நாலாவது தசையாக வரும். சனி தசை நாலாவது தசையாக வர்றது எப்படின்னா, மிருகசீடம் சித்திரை அவிட்டத்துக்கு செவ்வாய் தசை தொடக்கம். செவ்வாய் தசை தொடக்கும் போது செவ்வாய் முடிஞ்சோன்னே ராகு வருவார், ராகு முடிஞ்சோன்னே குரு வருவார், குரு முடிஞ்சோன்னே சனி வருவார். அப்போ வரும்போது அவர் என்ன இந்த மாதிரியான பலவிதமான எதிர்பார்ப்புகளை அந்த இடத்துல கொடுப்பார். அப்படியெல்லாம் கொடுக்கும் பொழுது அதில் நம்ம கவனமாக இருக்க வேண்டும். அப்போ கவனமாக இல்லைன்னா என்ன ஆகும்னா நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய சொத்துகள் கைவிட்டு போகும் அப்படிங்கிறது தான். ஆகையினால நாம் செய்ய வேண்டிய எல்லா காரியமும் அந்த காலகட்டத்தில் செய்யணும். அப்போ நம்ம வந்து கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் ஒரு பலனும், ரோகிணி நட்சத்திரக்காரர் ஒரு பலனும், மிருகசீரிட நட்சத்திரக்காரர் ஒரு எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு ரிஷபராசி. இப்போ ரிஷபராசி ஓவரால் இப்படி ஓவரால் எப்படி இருக்கும் அப்படின்னா, கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கு யதார்த்தமான நல்ல பலன்கள் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கடுத்து கல்வி நிலையை எட்டி நம்ம வந்து ஒரு தொழில் செய்யக்கூடிய அல்லது ஒரு வேலைக்கு போகக்கூடியவர்கள், ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசில் இருக்கக்கூடிய நல்ல ரிஷபராசி என்பவர்களுக்கு தாராளமான சாதகமான பலனை வேலைக்கு போகிறதும் சரி, போன வேலையில் இருக்கக்கூடிய முன்னேற்றமும் கிடைக்கும். அந்த வயதை எட்டியவர்கள் திருமண வைபவங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெற்றோர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள்லாம் தாராளமாக அந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டியது இருக்குது. அதேமாரி பெற்றோரிடந்து இருக்கக்கூடிய ஆதாயங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் சூரிய பகவான் பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெறுகிறார். அது விசேஷம். இது ஒரு பக்கம். மன அமைதிகள் தாராளமாக இருக்கும். தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கான வலுவான வலு சேர்க்கக்கூடிய பொருளாதார மேம்பாடுகள், விவசாய பணியில் இருக்கிறவங்க நல்ல சிந்தனைகள், நிறைய விஷயங்களை யோசிப்பாங்க. இப்படிலாம் பண்ணலாமா, மானாவாரி பயிர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு, அதில் இருக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ்லாம் வருமானு கேட்கக்கூடிய நிறைய நண்பர்கள் இருக்கீங்க. தாராளமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் ஒரு இப்போ ரிஷபராசி அப்படின்னா ஓவரால் நாங்கள் ஒரு பலனை கொடுக்கும் பொழுது நட்சத்திர பலனும் கொடுக்குறோம். இப்போ கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ஒரு மாதிரி பலனும், அதுக்கடுத்து ரோகிணி நட்சத்திரத்துக்கு ஒரு மாதிரி பலனும், திரும்ப மிருகசீரிடத்திற்கு ஒரு பலனும். இந்த மிருகசீரிடக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அது குறிப்பாக பால்யத்தில் இருக்கிறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உதாரணத்துக்கு ஒரு இருபது வயசு இருக்கிற ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருபது வயசுக்கு அதிகபட்சம் உங்களுக்கு நடக்கிறது ராகு தசையாக இருக்கும். கல்வியில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கும். இருபதுலேருந்து நாற்பது வயசுக்கு தாண்டறவங்க இடைப்பட்ட இந்த பதினாறு வருஷங்களுக்கு குரு தசை ஒன்றும் பிரச்சனை இல்லை, is going on, அப்படியே போயிட்டே இருக்கும். இந்த ராகு இது இதெல்லாம் ஒரு பக்கம் நமக்கு அனுகூலத்தை தரக்கூடியதாக இருந்து பலன் வரணும்னா அடுத்த நம்ம என்ன பண்ணணுங்கிறத நம்மளுடைய ஜனன ஜாதகத்தையும் அதில் ரீச் இதோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கும். அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சிறப்பான ஒரு தைரியத்தை, இன்னும் அதிகமான இன்ஃபர்மேஷன் அதில் கிடைக்கும். நான் என்னென்ன பண்ணலாம், இந்த காலகட்டத்தில் பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமா, பண்ண ரிட்டர்ன்ஸ் வருமா இல்லைங்கிற கேள்விகள் அந்த உங்களுடைய ஜனன ஜாதகத்தோடு சொல்லி ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இன்னும் சிறப்பாக இருக்குது. இப்போ என்ன தசாபக்தி நடக்குதுன்னு தெரியல இல்லைங்களா? அந்த தசாபக்தி நமக்கு அனுகூலமாக இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அந்த அனுகூலமாக இருந்ததுன்னா இதுவும் சேர்ந்ததுன்னா உங்களுக்கு டபுள் பெனிஃபிட்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தாராளமாக உண்டு. அதனால் அதையும் நீங்கள் வந்து ஒரு முறை செக் பண்ணிங்க. அதனால் ரிஷபராசியாக இருக்கலாம், ரிஷப லக்னமாக இருக்கலாங்கிறதுனால சொல்லலை. ரிஷபராசிக்காரர்களுக்கு அவருடைய ஜனன ஜாதகத்தில் அவருடைய வயதுக்கு தகுந்த மாதிரி திசைகள் மாறும். இருபது வயசில் வந்து ராகு தசை நடக்குதுன்னா நாற்பது வயசில் அவருக்கு என்ன நடக்கும்? சனி தசை நடக்கும். ஓகேங்களா? அப்போ நாற்பது வயசுக்கு மேலே அறுபது வயசுக்கு மேலே என்ன நடக்கும்? புதன் தசை நடக்கும், இல்லை கேது தசை நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த திசைகள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கா, அந்த கிரகங்கள் வலுத்து இருக்கா அப்படிங்கிறதையும் ரிஷபராசி என்பவர்கள் இந்த மூணு நட்சத்திரக்காரர்கள், குறிப்பாக கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய ஜனன ஜாதகத்தையும் சேர்த்து இதோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான அனுகூலங்கள் உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். கணவன் மனைவி உறவுகள் சாதகப்படும், அது எந்த மாற்றமும் கிடையாது. பெரியவர்கள்ட்ட நாம் இருக்கக்கூடிய மரியாதைகள், அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், தொழில்துறையில் இருக்கிறவங்க ரொம்ப அமோகமான பலனை இந்த காலகட்டத்தில் பார்த்தாகணும், அதற்கான சாதகமான பலன் இருக்குது. அதுக்கடுத்து பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க, உயர் அந்தஸ்தில் இருக்கிறவங்க, அரசு அதிகாரிகளாக இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறார். சுக்கிரன் கலை சார்ந்தவர். ஆகினால கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பலனையும், பெரிய உயர்ந்த அதிகாரிகளாக உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கான சாதகமானவும், இன்னும் சொல்லப்போனால் சில டிபுடேஷன் ஒர்க்கு, இல்லை ப்ரொமோஷன் ஒர்க்கு, இல்லை டிரான்ஸ்ஃபர் ஒர்க்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அந்த மூணுமே ஒன்று தான். டிரான்ஸ்ஃபர்னால வெளியூர் போய் தான் ஆகணும், டிபுடேஷன் அப்படின்னாலும் கொஞ்ச நாள் இடைக்காலில் போயிட்டு தான் வந்துடணும், சில இதெல்லாம் வரும். இதெல்லாம் பனிஷ்மெண்ட்டாக இல்லை பெனிஃபிட்டபிளானா? பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட் கிடையாது. திரும்ப சொல்கிறேன், பனிஷ்மெண்ட் கிடையாது. சிறப்பாக உங்களுக்கு பதவி உயர்வுங்கிறது உங்களோட அங்கீகாரங்களை, அதிர்ஷ்டங்களை உங்களுக்கு அதிகமாக தரக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கும். குறிப்பாக மிரு மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்க அந்த மாதிரி தேவையில்லாத வம்பு வழக்குகளில் போய் நம்ம சிக்க வேண்டிய அவசியம் வரும். அவங்க அவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் என்ன தசையில் நடக்குது, சனி தசை தான் நடக்குதா, நடக்கிற தசைகள் அனுகூலமாக இல்லையா, சனி எந்த நிலையில் இருக்கிறாருங்கிறதையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் வந்து ரூட் கிளியராக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ரொம்ப திசை கிளியராக உங்களுக்கு இருக்கும். அதனால் அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு ரிஷபராசியை பொறுத்தவரையில் பொதுவாக எல்லா காலகட்டத்துக்கும் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய வளர்ச்சிகள், பொருளாதார இன்வெஸ்ட்மெண்ட்டுகள், இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஏதாவது வீட்டுக்கு பொருள்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஃபர்னிச்சர்ஸ் வாங்கலாம், லேண்டு வாங்கலாம், வாங்கல லேண்டில் வீடு கட்டலாம், அது ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். இன்னும் கொஞ்சம் நகை வாங்குறதுக்கான, இன்னும் சொல்லப்போனால் தங்கத்தில் முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஜாதக சாதகமாக இருக்குது. என்ன காரணம், அதெல்லாம் உங்களுக்கு பெனிஃபிட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி ரிஷபராசிக்கு சந்திராஷ்டம நாட்கள் பதினோராம் தேதி பிற்பகல், பன்னிரெண்டாம் தேதி மற்றும் பதிமூணாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை, அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு ஐந்து, அதிர்ஷ்டமான தெய்வம் மகாலட்சுமி, அதிர்ஷ்டமான ரத்தினம் வைரம். எல்லா வளம் பெற வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.